Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, சித்திரை மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு இன்னும் தேவை. இன்றைய தியான வசனம் சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 103ஆம் வசனம். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். தியானம். இந்த உலகத்தினால் உண்டாக்கப்பட்டு இந்த உலகத்தோடு அழிந்து போகின்ற நன்மையானதாக தோன்றுகின்ற எந்த காரியத்தையும் நாம் மட்டாகவே தேவைக்கு ஏற்றபடி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது, இந்த உலகத்திலிருந்து நாம் கடந்து போகும்போது கொண்டு செல்ல முடியாத எந்த காரியமும் நம் வாழ்விலே மிதமிஞ்சி போகும்போது அதனால் பல கண்ணிகளும் ஆரோக்கிய குறைபாடுகளும் சமாதானமற்ற வாழ்வும் அவைகளின் பின்விளைவாக இருக்கும். தேனை கண்டுபிடித்தால் மட்டாக சாப்பிடு, மிதமிஞ்சி போனால் வாந்தி உண்டாகும். ஆனால் தேனினிமையிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே என்றொரு பாடலின் வரியானது அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. அந்த நாமத்தின் இனிமையை ருசி பார்த்தவர்கள், அதன் மேன்மையை அனுபவித்தவர்கள், நாட்கள் செல்ல செல்ல அவரை அறிகின்ற அறிவிலே வளர வளர எனக்கு இன்னும் தேவை என்றே கூறிக்கொள்கின்றார்கள். வானோர் பூதலத்தோர் போற்றும் நாமம் இயேசுவின் நாமம். பேய்கள் நடுங்கும் நாமம் இயேசுவின் நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத நாமம் இயேசுவின் நாமம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமத்திலே மன்னிப்பு, ரட்சிப்பு, விடுதலை, சமாதானம், நித்திய வாழ்வு நமக்கு உண்டாகியிருக்கிறது. அவருடைய அன்பு அகலம், நீளம், ஆழம், உயரம் அறிய முடியாதது. இயேசுவின் நாமமானது எவருடைய வாழ்விலும் மிதமிஞ்சி போவதில்லை. ஆண்டவர் இயேசுவை அறிகின்ற அறிவிலே வளர்வதென்பது பரிசுத்த வேதாகமத்தை அனுதினமும் வாசித்து தியானித்து மனனம் செய்வதோடு முடிவதில்லை. வாழ்வின் நாளாந்த அலுவல்களை கவனிக்காமல் தேவ செய்திகளை கேட்டு ஜெபித்துக் கொண்டிருப்பதென்பது பொருள் அல்ல. பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து தியானித்து மனனம் செய்து தேவ செய்திகளை கேட்டு அனுதினமும் ஊக்கமாக ஜெபித்து நம் அனுதின வாழ்க்கையிலே தேவ வார்த்தைகளை அனுபவித்து ருசி பார்க்கின்றவர்களாக இருங்கள். தீமைகளை நன்மை செய்வதனாலே மேற்கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். அறிவு கட்டாத தேவ அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தினாலும் நிறைவாகுங்கள். ஜெபம் செய்வோம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற தேவனே, நான் அனுதினமும் உம்மை அறிகிற அறிவிலே வளர கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் தொடக்கம் 19ஆம் வசனம் வரை.